AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மேஷ ராசி அவங்களோட இயற்கையான குணாதிசயங்கள் என்ன, அவங்க கிட்ட இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்ன, நம்ம அவங்களை எப்படி டீல் பண்ணணும். அவங்க வந்து பாருங்க, நம்மளோட ஹஸ்பண்டா இருக்கலாம், இல்ல ஒய்ஃபா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், மாமனாரா இருக்கலாம், நாத்தனாரா இருக்கலாம். அவங்கள நம்ம ஓவர் ரேட் பண்ணணும், அவங்கள டீல் பண்ணணும், அவங்க கூட சமூகமான ஒரு வாழ்க்கை அப்படின்றது வாழணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி முயற்சிகள் நம்ம எடுக்க போறோம் பார்க்கலாம் வாங்க. பொதுவா மேஷராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா நெருப்பு, தன்னம்பிக்கை, ஸ்பீடு, தைரியம், உன்னால முடியாது அப்படின்னு யாரான மட்டம் தட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது முடியாத வேலையா இருந்தா கூட யாராலையுமே முடியல அப்படின்னா கூட என்னால முடியும், நான் செய்வேன், செஞ்சு காமிப்பேன் அப்படின்னு அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை செய்வாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி முடியவே முடியாத விஷயமா இருந்தா கூட என்னால முடியாது, அது யாராலையுமே முடியல, என்னால முடியல அப்படின்னு தோல்வியை ஏத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. நான் முயற்சி பண்ணி முடியலன்னா ஓகே, மேக்சிமம் நான் முடிச்சிடுவேன். அப்படி என்னால முடியல அப்படின்னா மேக்சிமம் யாராலையுமே முடியாது அப்படின்றதுதான் உண்மை. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படி நினைக்கிறது இல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் என்னால மட்டும்தான் முடியும், என்னால முடியலன்னா யாராலையுமே முடியாது அப்படின்னு நினைக்கிறது இல்ல. யாராலையும் முடியல அப்படின்னாலும் என்னாலையும் முடியும் அப்படின்ற கான்பிடென்ட் இருக்க பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்கள் இவங்க வந்து பாருங்க, குழந்தை பருவத்துல இருந்தே இவங்களோட ஜென்ரல் கேரக்டர்ஸ் பார்க்கலாம். ஜென்ரலா ஒரு வீட்டுல ஒரு மேஷராசி குழந்தை இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுல 5 பிள்ளைங்க இருக்கு, அதுல ஒரு குழந்தை மேஷராசி குழந்தையா இருக்கு அப்படின்னா அதுக்கு டாமினேஷன் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். அது வீட்டுல கடைசி பிள்ளையா இருந்தாலும் சரி, மத்தியமத்துல இருக்க பிள்ளையா இருந்தாலும் சரி, இல்ல மொத குழந்தையா இருந்தாலும் சரி. மொத குழந்தையா இருந்தா நான் தானே அக்கா, என்கிட்டதான் நீங்க கீழே அடிபணிஞ்சிருக்கணும். கடைசியா இருந்தா நான் தான் எல்லாருக்கும் கடைசி குழந்தை நான் தான், நான் சொல்றதுதான் நீங்க எல்லாம் கேட்கணும் அப்படின்ற டாமினேஷன் ஜாஸ்தி இருக்கும். அப்பா அம்மா கிட்ட ஏத்து பேசுறது, அதுக்காக சண்டைக்காரங்க அப்படி அர்த்தம் கிடையாதுங்க. எது இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட வந்து ஏத்து பேசுறது. ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ ஏன் வந்து எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்க மாட்டேன்ற, சாக்லேட் சாப்பிட்டா பல்லுல சொத்த வரும், சாக்லேட் சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் பல்லுல சொத்த வருதா, இல்ல இல்ல, அப்ப நீ சாக்லேட் வாங்கி கொடு, கூட எனக்கு கோல்கேட் பேஸ்ட் வாங்கி கொடுன்னு கேட்கிற பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு ஆர்குமெண்டல் நேச்சர் அப்படின்றது இயற்கையாவே இருக்கும். யாராவது ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத சொன்னா அவங்க பேசிக்கா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்ம மேஷ ராசி ஜென்ஸ பத்தி பாக்குறோம், சரிங்களா? இப்ப மேஷராசி லேடிஸ பத்தி அடுத்து பாக்கலாம். மேஷராசி ஜென்ஸ் வந்து பாருங்க, நேச்சுரலாவே அந்த கொஞ்சம் ஒரு அட்டமெண்ட் அப்படின்றது இருக்கும். டாமினேஷன், அடமெண்ட், ஆளுமை, இதெல்லாம் இயற்கையாவே இருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி, சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி மேஷ ராசி. அப்ப குழந்தை பருவத்திலேயே வந்து பாருங்க, இந்த மாதிரி அடமட்டா பேசுவாங்க. எனக்கு ஏன் நீ அது பண்ணல, உண்மையில தப்பு, ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டே இதை போட்டு உடைச்சிட்டியே அப்படின்னு கேட்டாங்கன்னா, நீ ஏன் நான் உடைக்கிற மாதிரி இடத்துல வச்ச அப்படின்னு கேட்கும் குழந்தை. நான் குழந்தைன்னு உனக்கு தெரியுது இல்ல, நான் உடைக்கிற இடத்துல நீ ஏன் வச்ச, குழந்தை இருக்கிற இடத்துல தூக்கி வைக்கணும்னு உனக்கு தெரியாதா, உயரத்துல வைக்கணும்னு உனக்கு தெரியாதா, இப்படி பயங்கரமா பேசுவாங்க.
அப்பா அம்மா கிட்ட நல்லா சண்டை போடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏன் இப்படி பண்ணல அப்படி பண்ணல, எனக்கு வந்து அவங்களுக்கு எல்லாம் யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கல, புது சட்டை உனக்கு வாங்கி கொடுத்த அப்படின்னாலும் எனக்கு இன்னொன்னு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்பா அவங்க எல்லாம் பழசு தானே போடுறாங்க, உனக்கு 6th தான் புது யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்தேன், 7thலயும் கேட்கறியே அப்படின்னா இல்ல எனக்கு ஒரு ஒரு வருஷமும் புதுசு வேணும், அவங்களுக்குலாம் நீ வந்து வாங்கி கொடுக்கலன்னா அவங்கள பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு புதுசு வேணும் அப்படின்னு சண்டை போடுவாங்க. ஆனா மத்த பசங்க மத்தவங்க உங்க இப்ப ஸ்கூல்ல இவங்க இப்படி நல்லா சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 7th standard படிக்கிற குழந்தை, இதே அவங்க கூட ஸ்கூல் மேட்ஸ், அதாவது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்க அப்பா என்ன உனக்கு புது ட்ரெஸ்ஸே வாங்கி கொடுக்க மாட்டேன்றாங்க, உங்க அம்மா நான் வாங்கியே கொடுக்க மாட்டேன்றாங்க, எங்க அப்பா எல்லாம் அப்படி இல்லை, உங்க அப்பா அம்மா கஞ்சம் அப்படின்னா அதை அவங்களால டாலரேட் பண்ணிக்க முடியாது. எங்க அப்பாவை நான் எவ்வளவு என்ன குறை சொல்லலாம், எங்க அம்மாவை நான் எவ்வளவு என்ன குறை சொல்லலாம், நீ யார் எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் குறை சொல்றதுக்கு அப்படின்னு சண்டைக்கு போகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இது குழந்தை பருவத்துல. அதே மாதிரி இப்ப இவங்க ஸ்கூல் படிக்கிறாங்க, இப்ப ஒரு +1 +2 அப்படி வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கணும், 4 பேருக்கு மத்தியில நான் கெத்தா இருக்கணும், நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை வாழணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் விஷயம் நான் நல்லா படிக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் எனக்கு ஸ்கூல்ல கெத்துணும்னா நான் ஸ்கூல் பீப்புள் லீடரா இருக்கணும், இல்ல அசிஸ்டன்ட் ஸ்கூல் பீப்புள் லீடரா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து நிறைய வந்து பாருங்க எஸ்பிஎல்ல இருப்பாங்க, ஏஎஸ்பிஎல்ல இருப்பாங்க. அந்த கெத்துக்காக எனக்குன்னு ஒரு பவர் வேணும், ரெஸ்பெக்ட் வேணும் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே அவங்க நினைப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், விட்டு கொடுக்காத நட்பு, இறுதி வரை நட்பு, உறுதியான நட்பு அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஜென்ஸ் வந்து பாருங்க, இப்ப லேடிஸா இருந்தா கூட திருமணத்துக்கு பின்னாடி அப்பா அம்மா கவனிப்பாங்க. இப்ப ஜென்ஸ் அப்படின்னும் போது அப்பா அம்மாவை கவனிக்கிறது, ஒரு குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண் பிள்ளை இருக்கு அப்படின்னா தாயும் தந்தையும் கவனிக்கிறது கடமை அப்படின்றது இருக்கும். வீட்டுல மொத பையன் வேற ராசியா இருப்பான், இவர் மத்தியம பையனா தான் இருப்பாரு. மொத பையன் கவனிக்கிறான், கடைசி என் கூட பிறந்த 4 பேருமே கவனிக்கல, ஆனா நான் கவனிப்பேன், எங்க அப்பா அம்மாவை கவனிக்கிறது என்னோட கடமை, நான் கவனிச்சுதான் ஆகணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் என் ஒய்ஃப்க்கு பெருசா பிடிக்கலைங்க. நான் மேஷராசி, என் ஒய்ஃப்க்கு வந்து எங்க அப்பா அம்மாவை கவனிக்கிறது பிடிக்கல. இது நிறைய ஒய்ஃப்க்கு பிடிக்கிறது இல்ல இல்லைங்களா? மருமகளுக்கு மாமியாரை கவனிக்கிறது பிடிக்காதுதான். அதையும் மீறி என் ஒய்ஃப்க்கு தெரியாம நான் கவனிப்பேன். என் ஒய்ஃப் மனசையும் நான் கஷ்டப்படுத்தக்கூடாது, அதே மாதிரி எங்க அப்பா அம்மா மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. எங்க ஒய்ஃப்க்கு தெரிஞ்சு 2 ரூபாய் செய்வேன், தெரியாம 20 ரூபாய் செய்வேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பேரு, புகழு, லீடர்ஷிப் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அறத்தத்துவ ராசி அப்படிம்பாங்க. அதாவது மேக்சிமம் வந்து நீதி தவறாம நேர்மையா, ஹானஸ்டா, சின்சியரா இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இவங்க லவ் பண்ணுவாங்களா? மேஷராசி அன்பர்கள் லவ் பண்ணுவாங்க. எப்படி அப்படின்னா, பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆளுமையா இருக்கணும், நல்ல தைரியமான பொண்ணா இருக்கணும். அந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து மேஷராசி ஜென்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா வந்து வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எப்பயுமே வந்து தழைய தழைய பாவாடை தாவணி கட்டிட்டு பூ வச்சுட்டு குனிஞ்ச தலை நிமிராம நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எதை பார்த்தாலும் எனக்கு பயம், நாயை பார்த்தா பயம், பேய பார்த்தா பயம், கோவமா பேசுறவங்களை பார்த்தா பயம், இப்படிப்பட்ட தென்னாலி பயம் இருக்க பொண்ணெல்லாம் இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. பொண்ணு நல்ல போல்டா இருக்கணும். நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைனா முன்ன நிக்கணும். யாராவது வந்து பஸ்ல போறாங்க, பஸ்ல பொண்ணு இடிச்சிட்டாங்கன்னா பளீர்னு ஒண்ணு விடணும். அப்படிப்பட்ட பொண்ணுங்களால இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ரொம்ப ஆளுமையா இருக்க பர்சனாலிட்டிஸே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களை அறியாம இவங்க அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸ்போர்ட்ஸ்ல நல்ல ஃபேமஸா இருக்கவங்க பெரும்பாலும் மேஷமா இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் ஆல் யூனிஃபார்ம்டு சர்வீசஸ், எல்லா யூனிஃபார்ம் போட்ட சர்வீசஸும் மேஷமா இருக்கும். ஒரு பெரிய பேங்க்ல, இன்சூரன்ஸ்ல, சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல வேலை செய்யறது எல்லாமே மேஷம், பெரும்பாலும் மேஷம் இருக்கும். ஏன்னா இயற்கையாவே உங்களுக்கு அந்த ஆளுமை அப்படின்றது இருக்கிறதுனால ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அரசியல்ல இருப்பாங்க. இப்படி பல ஃபீல்டுல இருக்கவங்க தான் மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க வந்து லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, மேக்சிமம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அது கன்னியா இருந்தா பெருசா ஒத்து வர்றது இல்லை. ஏன்னா அதுக்கும் மேல வந்து பாருங்க, மேஷமே அதீத புத்திசாலிகள்னால ஏமாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். கன்னியினோட அவங்களோட டீலிங் பெருசா ஒத்து வர்றது இல்லைங்க. அவங்களால நிறைய ஏமாற்றம் தான் இவங்களுக்கு மிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் இருக்கும், பெரிய ஏமாற்றம் இருக்கும், திருப்பி அதுல இருந்து மீண்டு வருவாங்க. ஒரு போராடி சக்சஸ் ஆகக்கூடிய லைஃப் தான் பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் மேஷத்துக்கு அமையுதுங்க. சரி, இப்ப இவங்க லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஒய்ஃப்க்கு எல்லாமே செய்வாங்க. தேவைகள் என்னென்ன தேவைகளோ அத்தனையும் பூர்த்தி செய்வாங்க. உனக்கு என்ன வேணும், என்ன நீ ஆசைப்படுற எல்லாத்தையும் செய்வேன். ஆனா நீ வந்து பாரு, நான் உனக்கு ரொம்ப நல்லவனா எல்லாமே செய்யறேன். சில ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டாமினேட்டா இருப்பாங்க பாத்தீங்களா. அதாவது நான் கொடுக்குற அட்வான்டேஜஸ் ஆன்டி அட்வான்டேஜா எடுத்துக்கிறது, அந்த மாதிரி நீ இருக்கக்கூடாது. உனக்கு ஒரு ட்ரெஸ் கேட்கறியா, 2 ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன். ஒரு முழம் பூ கேட்கறியா, 4 முழம் பூ வாங்கி கொடுக்குறேன். ஆக்சுவலி அவங்க கேட்கவே மாட்டாங்க, இவங்களா எல்லாமே செய்வாங்க. பார்த்து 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 செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மேஷராசி ஜென்ஸ் அப்படின்லாம். ஒய்ஃபை நல்லா வச்சுட்டு இருக்கணும், ரொம்ப ரிச்சா வச்சுட்டு இருக்கணும், நல்ல கம்ஃபர்ட்டா வச்சுட்டு இருக்கணும். 4 பேருக்கு முன்னாடி நம்ம ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பரா இருக்கணும். மத்தவங்க எல்லாரோட ஒய்ஃபை விட நம்ம ஒய்ஃப் வந்து ரொம்ப கிளாஸா இருக்கணும். இப்படி நிறைய நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒய்ஃபை மட்டும் பாத்துக்கிறது இல்லைங்க, ஒய்ஃப்னோட ஃபேமிலியும் பாத்துப்பாங்க. இப்ப ஒய்ஃப்னோட அப்பாவை அம்மாவை தன்னோட அப்பா அம்மா மாதிரி பாத்துக்கிறது, ஒய்ஃபோட தங்கச்சியை தன்னோட பொண்ணு மாதிரியே பாவிச்சு, தன்னோட தங்கச்சி மாதிரியே பாவிச்சு அந்த பொண்ணுக்கு முன்ன நின்னு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எல்லாமே செய்வாங்க. அந்த வீட்டுக்கு மேஷராசி ஜென் இருக்காங்கன்னா மாமியார் வீட்டுக்கு மருமகனா இருக்க மாட்டாங்க, மகனா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரே ஒரு சின்ன விஷயம் இருக்கு, நான் எல்லாமே செய்வேன், நீ என் தலைமையில ஏறி உட்காரக்கூடாது, நீ அண்டி அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது, நான் எல்லாமே கரெக்டா பிளான் பண்ணுவேன், ரொம்ப தெளிவா செய்வேன், நான் செய்யறது எல்லாமே பர்ஃபெக்டா தான் இருக்கும். இயற்கையாவே அவங்களுக்கு இன்பில்ட்டாவே அந்த டெண்டன்சி இருக்கு. ஓகேங்களா? நீ நான் உனக்கு நிறைய நல்லது செய்யறேன்னு என் தலைமையில ஏறி உட்காந்து மிளகா அரைச்சா அதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன். பொதுவா மேஷத்துக்கு அடக்கி ஆள்றது பிடிக்கவே பிடிக்காது. யாரும் தன்னை வந்து டாமினேட் பண்ணக்கூடாது, எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். I need respect in all and every aspect, in each and every aspect, in all places அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, மரியாதை அப்படின்றது கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட ஈகோ வந்து நம்ம வந்து ஹர்ட் பண்ணவே கூடாது. உன்னால முடியாது அப்படின்னு என்னைக்குமே அவங்களை கேவலமா பேசக்கூடாது. நீ லாக்கி இல்ல அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லவே கூடாது. நிறைய வந்து பாருங்க, இந்த ஸ்போர்ட்ஸ், ஜிம்மு, பாடி பில்டிங் இதெல்லாம் வந்து இயற்கையாவே அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா ஒரு டாமினேட்டிங் சேர்ல அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. மத்தவங்க கிட்ட அடிபணிஞ்சு காலில் விழுந்து நடிச்சு சிரிச்சு வேலை செய்யணும் அப்படின்னா மேஷத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து மேஷராசி அன்பர்கள் பாலிடிக்ஸ்லயும் இருப்பாங்க, செம்ம மாதிரி. ஏன்னா தொண்டர்கள் வேணும். நான் வந்து ஒரு ரூல்ஸ் போடுவேன், ஒரு ஆர்டர் போடுவேன், அதை நிறைவேற்றுறதுக்கு நிறைய பர்சனாலிட்டிஸ் வேணும் அப்படின்னு. அதான் அந்த ஆளுமையான பர்சனாலிட்டிஸ் அந்த வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் போடக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின் போது அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நம்ம போடக்கூடாது. இந்த ஆபீஸ் உன்னுது. இப்போ ஒரு மேஷராசி ஜென் இருக்கா, அவங்க அப்பானோட ஆபீஸ், அவங்க அப்பானோட பிசினஸ் அவர் செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா நீங்க வந்து இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது அப்படின்னு எவ்வளவு நல்லபடியா ரூல்ஸ் போட்டாலும் இவருக்கு பிடிக்காது. ஓகேங்களா? இது உன் ஆபீஸ், இதை டெவலப் பண்ண வேண்டியது உன்னோட ஒரு விஷயம், நீ தான் செய்யணும். இந்தா உன்னால முடியலன்னா உன் தம்பி கிட்ட கொடுக்குறேன் ஒத்த வார்த்தை சொல்லுங்க. நீங்க எந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருந்தீங்களோ அந்த ஆபீஸ அந்த மாதிரி 100 மடங்கு அவங்க டெவலப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து பொதுவா வந்து பாத்தீங்கன்னா முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டேன், என் பேச்சு நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் சிலது இருக்குங்க. அதுல வந்து பாருங்க, மேஷம், அதுக்கப்புறம் சிம்மம், துலாம், விருச்சிகம், அதெல்லாமே அடங்கிடும். நான் வந்து முடிவு பண்ணிட்டேன்ப்பா, நல்லதோ கெட்டதோ what ever, அதனோட பொறுப்பு நானே, நான் பாத்துக்கிறேன், நீங்களும் அதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இவங்களுக்கு மைனஸ்ன்னு ஏதாவது இருக்கா? மைனஸ் இருக்கா? நீங்க சொன்னதை பார்த்தா இது வரைக்கும் மேஷத்துக்கு மைனஸே இல்லாத மாதிரி தெரியுதே அப்படின்னா இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் முன்கோபிகள், சட்டுன்னு கோவம் வரும். எனக்கு பெருசா நடிக்க தெரியாது, அதுவே ஒரு பெரிய மைனஸ் தானேங்க இந்த காலகட்டத்துல. நடிக்க தெரியாது, யாரையும் ஏமாத்த தெரியாது, யாருக்கும் துரோகம் பண்ண தெரியாது, மத்தவங்களை கீழே தள்ளி நம்ம மேல வர தெரியாது. இதெல்லாம் வந்து பாருங்க எக்ஸ்ட்ராடினரி குட் கேரக்டர்ஸ். ஆனா இப்ப காலகட்டத்துல என்ன ஆகி போச்சு அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய மைனஸ் ஆகி போச்சு. இது என்னோட லைஃப்ல நானே பாக்குறது உண்டு. நம்ம மத்தவங்களை ஏமாத்தினாதான் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி காலம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும்ங்க இதெல்லாம் உங்களோட எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பர் கேரக்டர் அப்படின்னு தான் சொல்லுவேன். இது எல்லாமே நல்ல குணம். எப்பயுமே நம்ம கிட்ட இருக்க நல்ல குணத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் மாத்தி கூடாது. சோ முன்கோபிகள் அப்படின்ற சட்டுன்னு கோவம் வரும், கொஞ்சம் ஈகோ கிளாஷ் ஆகும், மத்தவங்க கிட்ட வளைஞ்சு கொடுக்குற தன்மை அப்படின்றது கிடையாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப ஜென்யூன், நான் ரொம்ப ஹானஸ்ட். ஏமாத்தி வாழறவங்க இதெல்லாம் செய்யலாம். ஹானஸ்டா, சின்சியரா, டெடிகேட்டடா உழைச்சி வாழறவங்க இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு விதத்துல கரெக்ட். இதெல்லாம் ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, பெருசா வந்து பாருங்க யாருக்குமே வந்து தலை வணங்க மாட்டாங்க. நான் கரெக்ட், நான் ஏன் தலை வணங்கணும், தப்பு செய்யறவங்க தலை வணங்கணும், நான் ஏன் தலை வணங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது மைனஸ் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் இது பிளஸ். பட் பொதுவா வந்து ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா மேஷத்துக்கு இது ஒரு சின்ன மைனஸ்ன்னுவாங்க, அதை சொல்றேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து 100% பிளஸ். என்னோட கேரக்டரும் அப்படி. பொதுவா இது வந்து 12 ராசிக்குமே இந்த கேரக்டர் வருங்க. எப்படி அப்படின்னா சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்துட்டான்னு மட்டும் வச்சுக்கோங்களேன். நான் ரிஷபம் தான், ஆனா எனக்கும் இந்த கேரக்டர் உண்டு. ஏன்னா என் சுய ஜாதகத்துல செவ்வாய் சூப்பரா இருக்கா. அந்த மாதிரி எந்த ராசியா இருந்தாலும், கன்னியா இருந்தா கூட செவ்வாய் நல்லா இருந்துட்டானா இந்த கேரக்டர் இயற்கையாவே இன்பில்ட்டாவே உங்களுக்கு வந்துரும் அப்படின்னு அர்த்தம். சரி, மைனஸ் ஏதாவது இருக்கா? நான் சொன்ன மாதிரி முதல்ல சொல்லிட்டேன், மைனஸ் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு நோய்கள் ஏதாவது வருமா அப்படின்னா, செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி, சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால உஷ்ணம் சார்ந்த நோய்கள் அப்படின்றது பெரும்பாலும் மேஷத்துக்கு வர்றது உண்டுங்க. அதுக்கும் மேல சுயஜாதகம் நம்ம ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கணும், அதையும் பார்த்து தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். பட் பெரும்பாலும் இன் ஜென்ரல் வந்து என்னன்னா ஹீட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ் அப்படின்றது நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இவங்களோட கேரியரை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு மிட் ஏஜ்க்கு அப்புறம் இவங்க கண்டிப்பா பீக்ல போயிடுவாங்க, அதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஃபேவரபுளான திசை என்ன, எந்த திசை மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈஸ்ட், கிழக்கு. கிழக்கு வந்து இவங்களுக்கு ஒரு ஃபேவரான திசை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு ஃபேவரான ஒரு லக்கி கலர்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா ரெட்டு, ஒரு லைட் ஆரஞ்சு, லைட் எல்லோ. எங்க சிகப்பு கலர் சொக்கா ஜென்ஸ் நாங்க போட முடியுமானா இப்பதான் எல்லாரும் போடுறாங்களே, ரெட் கலர் டிஷர்ட் போடுறாங்க, ஒரு ரெட் டிண்டட் இருக்கிறது, ஒரு லைட் ஒரு எல்லோ, லைட் ஆரஞ்சு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லக்கி கலர்ஸுங்க. கையில கர்ச்சீஃப் மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆன் the whole மேஷம் ஆளுமையான பர்சனாலிட்டிஸ், பெருசா கெட்டது என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாதுங்க. நான் சொன்ன சின்ன சின்ன மைனஸ் கூட ஜோதிடத்துல சொல்றது தானே தவிர என்னை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலா மேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி பர்சன்ஸ், ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.